நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர் முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், யா முஆத் வல்லாஹி இன்னி லஉஹிப்புக். முஆதே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன். சும்ம ஊசிக் யா முஆத், முஆதே உனக்கு ஒரு வசியத்து செய்கிறேன். லா ததஅன்ன ஃபீ துப்ரி குல்லி ஸலாஹ். முஆதே, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை விடாம நீ சொல்லி வரணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும். இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் இந்த ஹதீஸ ஞாபகப்படுத்துற நோக்கம், ஒவ்வொருவரும் இந்த ஹதீஸ பாடமாக்கி இதை தந்த வாழ்க்கையில மௌத்து வரைக்கும் ஓதி வரணும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன துஆவை ஓதி வரணும் தெரியுமா? அல்லாஹும்ம அஇன்னி அலா ஸிக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். பாடமா? பாடம் இல்லண்டா உலமாக்களை அணுகி உலமாக்கள்கிட்ட போய்த்து இந்த துஆவை நீங்க எல்லாரும் ஓதணும். ஆம்புல பொம்புல வயசாளிகள் வாலிபர்கள் சின்ன புள்ள. அதுல என்ன சொல்லப்பட்டீங்க? மூணு விஷயம் சொல்லப்பட்டீங்க. அல்லாஹும்ம அஇன்னி அலா ஸிக்ரிக், அல்லாஹ்வே உன்னை திக்ர் செய்யற விஷயத்தில் எனக்கு நீ உதவி செஞ்சிரு. உன்னை நினைக்கிற விஷயத்தில் எல்லா நிலையிலும் உன்னுடைய நினைப்பு எனக்கு வரணும். எல்லா சந்தர்ப்பத்திலும் உன்னுடைய சிந்தனை எனக்கு வரணும். அஇன்னி அலா ஸிக்ரிக், இன்னும் வ ஷுக்ரிக், அல்லாஹ்வே எல்லா சந்தர்ப்பத்திலும் உனக்கு நன்றி செலுத்துற அந்த தன்மையை என் வாழ்க்கையில நான் கடைபிடிக்கிறதுக்கு நீ உதவி செய்யணும். வ ஹுஸ்னி இபாதத்திக், நல்ல அமல் செய்யறதுக்கு. அமல்ல சோம்பேறித்தனம் இல்ல, அமல்ல பொடுபோக்கு இல்ல, அமல்ல அல்லாஹ்ட பயம் வார மாதிரி தக்வாவுடைய இஹ்லாசுடைய அல்லாஹ்க்கு பயந்து நடுங்கி செய்யக்கூடிய அமல செய்யறதுக்கு எனக்கு நீ உதவி செய்யணும் யா அல்லாஹ்.
அல்லாஹ்வுடைய நெல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, திக்ர் என்று சொல்றது, அல்லாஹ்வை ஞாபகம் வச்சுக் கொள்றது என்று சொல்றது எல்லா நிலையிலும். பள்ளிக்கு வந்தா மட்டும்தான் அல்லாஹ் இல்ல, ஹஜ்ஜுக்கு போனா மட்டும்தான் அல்லாஹ் இல்ல, இல்ல. எல்லா நிலையிலும் எல்லா சந்தர்ப்பத்திலும். நீங்க வியாபாரத்தில் இருக்கிறீங்களா, அந்த நேரத்தில் கூட அல்லாஹ்வோட சிந்தனை. தொழில்ல இருக்கிறீங்களா, அந்த நேரத்தில் அல்லாஹ்வோட சிந்தனை. தனிமையில இருக்கிறீங்களா, அந்த நேரத்தில் அல்லாஹ்வோட சிந்தனை. கூட்டில இருக்கிறீங்களா, அந்த நேரத்தில் அல்லாஹ்வோட சிந்தனை. நண்பர்களோட இருக்கிறீங்களா, அந்த நேரத்தில் அல்லாஹ்வோட சிந்தனை. ட்ரிப் போறீங்களா, நீங்க சுற்றுலா போறீங்களா, அந்த நேரத்தில் கூட அல்லாஹ்வோட பயம் உங்களோட உள்ளத்தில் இருக்கணும்.